கத்திரிக்காய் வச்சு இவ்வளோ டேஸ்ட்டாக செய்து சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. ஒரு முறை செஞ்சீங்கன்னா எப்பொழுதுமே கத்திரிக்காய் இதுக்குன்னே போய் வாங்கிட்டு வந்து செய்வீங்க. அவ்வளோ டேஸ்டியான ஒரு ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இப்போ ஒரு பேன் வச்சுக்கிறேங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு அஞ்சு கத்திரிக்காய் போல் எடுத்திருந்தேன். அதை வந்து இது போல் கட் பண்ணி அலசிட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொடுத்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு வதக்கும் போது கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்துடும். நம்மளுக்கு கத்திரிக்காய் நல்லா வெந்து வரணும், அந்த அளவுக்கு நம்ம வதக்கணும். இப்போ பாருங்கள், லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிடுறேன். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை பதத்துக்கு வெந்திருக்கும். இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு திரும்பியும் மூடி போட்டு ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு நிமிஷம் வச்சுக்கிறேன். மொத்தத்தில் ஒரு பத்து நிமிஷம் ஆகும் இந்த கத்திரிக்காய் வெந்து வர. கத்திரிக்காய் நல்லா வெந்து வரணும். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்குறேன். ஸ்பூனில் லைட்டாக இது பண்ணி பார்க்குறேன். வெந்துருச்சுன்னா நம்மளுக்கு ரெண்டாக கட் பண்ணி வரும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு கத்திரிக்காய். இப்போ இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கத்திரிக்காவை ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கப் கத்திரிக்காய் வதக்குன அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன், ஒரு நூறு கிராம் அளவுக்கு. சின்ன வெங்காயத்துக்கு பதில் நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு பற்கள் பூண்டு பற்கள் சேர்த்துக்கிறேன். இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ கொடுத்துட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க அந்த வீடியோக்கு. இப்போ பாருங்கள், காரத்துக்கு மிளகாய் ஒரு நாலஞ்சு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். வெங்காயத்தோட பச்சை வாசம் போகணும். இப்போ இதில் ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். இதில் தக்காளி பழம் ஒரு ரெண்டு அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு தக்காளி இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா அந்த தோல் மேலே இருக்க தக்காளியில் இருக்க தோல் கலண்டு வர அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ கொஞ்சமாக சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு மட்டும் புளி சேர்த்துக்கிறேன். புளி அதிகமாக சேர்க்க தேவையில்லை, சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லாவே வதங்கிருச்சு. நம்ம ஏற்கனவே கத்திரிக்காயில் உப்பு போட்டிருந்தோம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். நம்ம சேர்த்துன அந்த தக்காளி நல்லா வதங்கி இருக்கணும். வதங்கினோடனே தான் நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்க்கணுங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இது ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் ஆறி வரட்டும். இது ஆறி வந்தோடனே நம்ம மிக்சி ஜாரில் சேர்க்கணும்.
இப்போ பாருங்கள், நல்லா ஆறி வந்துருச்சு. நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இது ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் ஒரு முக்கால் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு முக்கால் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் நம்ம அந்த வதக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, லைட்டாக பல்ஸ் கொடுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் கடைஞ்சி எடுக்கிறதா இருந்தாலும் கூட மத்து வச்சு கடைஞ்சிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் போட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து அதுவும் இன்னும் டேஸ்ட்டாகவே இருக்கும். நான் இன்றைக்கி மிக்சி ஜாரில் லைட்டாக அரைச்சிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் சேர்த்து லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்ப சூப்பராக கத்திரிக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை சுட சுட சாதத்துக்கு கொஞ்சமாக நல்லெண்ணெய் நெய் விட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட சும்மா வேறு லெவலில் இருக்கும். அடுத்தது இட்லி தோசைக்கும் சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும், சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.